அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக குழப்பக்காரர்கள், நடத்தை கெட்டவர்கள், இவர்களுக்கு பின்னால் தொழுவது மக்ரூ. பிதத்துக்காரர்களுக்கு பின்னால் தொழுவதும் மக்ரூ தான். ஆனால் அந்த பித்அத் குஃப்ரியத்தின் பக்கம் செல்லுமாயிருந்தால் அவர்களுக்கு பின்னால் தொழுதால் தொழுகை கூடாது. தொழுவதற்கு ஈமான் கடமை. இமாமுக்கும் இமாம் முஃமினா இருக்க வேண்டியதும் ஷரத்து. ஈமான் கெட்ட பின்னால் அவருக்கு பின்னால் தொழுவது எப்படி தகுமாகும்? வஹாபிகள் வழிகேடுகள் மாத்திரமல்ல, அவர்கள் குஃப்ரியத்தை கொண்டவர்கள் என்பது இமாம்களுடைய கருத்து. அல்லாஹ்வுக்கு சடம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ் அரசில் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு உருவம் கற்பிக்கின்றார்கள். அல்லாஹ் ஓருவது இறங்குவது என்று சொல்லுகிறார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக தரக்குறைவுமாக விமர்சிக்கின்றார்கள். அவருடைய குஃப்ரியத்தானவைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளம். இந்தியாவில் வஹாபிசத்தை உருவாக்குவதற்கு பிரிட்டிஷார் தான் சதி செய்தார். அதற்காக இஸ்மாயில் தெஹ்லவி என்ற ஒருவரை அவர்கள் தேர்வு செய்தார்கள். அவருடைய காலத்தில் அவர் கொண்டு வந்த அந்த வஹாபிச மார்க்கம் அன்ற காலத்தில் வாழ்ந்த அறிஞர்களால் ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டது. அதற்கு பின்னால் அதனை வளர்த்தெடுப்பதற்கு ஒரு குழுவை உருவாக்கினார்கள். பிரிட்டிஷார் உருவாக்கிய அந்த குழுதான் தேவ்பந்து குழு. அஷ்ரஃப் அலி தானவி, ரஷீத் அகமது கங்கோஹி, ஹலீல் அகமது அம்பர்டி, காசிம் நானத்தவி இவர்களெல்லாம் நல்ல அறிஞர்கள்தான், இஸ்லாமிய தூய வழியில் வந்தவர்கள்தான், தரிக்காவைச் சேர்ந்தவர்கள்தான், மக்களுடைய அபிமானத்தை பெற்றவர்கள்தான், அரிய நல்ல நூல்களை எழுதியவர்கள்தான். அவற்றில் எந்த மாற்று கருத்தில்லை, உண்மைதான். ஆனால் இவர்கள் பிரிட்டிஷாரின் பண ஆசைக்கு மயங்கிவிட்டார்கள். பிரிட்டிஷாருடைய சதிக்குள் கட்டுப்பட்டு விட்டார்கள். பண மோகமும் பதவி மோகமும் காட்டிக் கொடுக்கின்ற நயவஞ்சகத்தனமும் அவர்களை இஸ்லாத்திலிருந்து தூரமாக்கிவிட்டது. பிரிட்டிஷார் என்ன சொன்னார்களோ அதையெல்லாம் இவர்கள் மார்க்கம் என்று மக்களுக்கு சொல்லத் தொடங்கினார்கள். அல்லாஹ்வுக்கு பொய் சொல்ல இயலும், அல்லாஹ் அரசில் இருக்கிறான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிகின்ற மறைவான அறிவு போன்ற அறிவு சாதாரண சிறு புள்ளை பைத்தியாரனுக்கும் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஷைத்தானுக்கு விசாலமான அறிவு இருக்கிறது. மீலாது ஷரீஃப் கொண்டாடுவது ஈஸ்டர் பிறப்புக்கு சமன், அதை விட மோசம். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல எத்தனையோ பல கருத்துக்களை சொன்னார்கள். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இந்தியாவில் பிரிட்டிஷால் உருவாக்கப்பட்ட இயக்கங்களில் காதியானி, பஹாயிசம் முக்கியமானவை. காதியானி தன்னை ஒரு நபி என்று வந்தான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நபி வரலாம் என்றார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நபி வரலாம் என்பதற்கு ஒத்தனம் கொடுத்தார் காசிம் நானத்தவி. அவர் சொன்னார், ஹாத்தமுன் நபி என்பது சிறப்பான பெருமானாருக்கு மட்டும் சொந்தமான ஒரு பெயராக இருக்கலாம், ஆனால் கடைசி நபி என்பது அதன் பொருள் அல்ல. அது ரஹமத்துல்லில் ஆலமீன் என்பதை போன்று ஒரு சிறப்பு பெயர், அது கடைசி நபி என்பது அதன் பொருள் அல்ல. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நபி வந்தார்கள் என்றாலும் ஹாத்தமு நபி என்பதில் மாற்றமில்லை. இந்த கருத்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஒரு நபி வந்தாலும் என்பதிலிருந்து நபி வரலாம் என்ற கருத்தை அவர் ஒப்புக்கொள்கிறார். காதியானிக்கு அவர் மறைமுகமாக ஆதரவு வழங்கினார். இன்றும் காதியானிகள் நபி அவர்களுக்கு பின்னால் ஒரு நபி வரலாம் என்பதற்கு காசிம் நானத்தவியினுடைய இந்த விளக்கத்தை பெரிய ஆதாரமாக எடுத்து பேசுகிறார்கள். இந்த கருத்து ஒரு பிழையான கருத்து என்பதில் காசிம் நானத்தவிக்கு கொஞ்சமும் சந்தேகமும் இல்லை. அவர் நன்கு படித்தவர், நல்ல அறிவாளி. அவருக்கு இந்த சாதாரணமான விஷயம் தெரியாமல் போக நியாயம் இல்லை. ஆனால் ஏஜெண்டாக மாறி இந்த கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தார். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நபி வரலாம் என்று கூறிய காரணத்தினால் தான் காதியானியை காபிர் என்று பத்துவா கொடுத்தார்கள். அதே கருத்தை சொல்கின்ற காசிம் நானத்தவி மாத்திரம் எப்படி தப்பிக்கொள்வார்? அவருக்கும் இதே சட்டம் தானே. இதே கருத்தை அவர் மறுத்தாரா? இல்லையே. தேவ்பந்தி உலமாக்கள் மறுத்தார்களா? இல்லையே. இன்று வரையில் அந்த நூல்களை அவர்கள் அச்சடிக்கின்றார்களே. தஹ்தீருன்னாஸ் என்ற அவருடைய அந்த நூலில் இன்னமும் அந்த கருத்து உண்டு. அந்த புத்தகம் மறுபிரசுரம் செய்யப்பட்டு வந்து கொண்டே இருக்கு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவா அறிவு கொஞ்சம் தெரியும் என்பது குற்றம் அல்ல. கூடுதல் கொஞ்சம் என்பது இன்னும் ஒன்றை ஒப்பிட்டு பார்க்கும் போதுதான். அல்லாஹுடைய அறிவை ஒப்பிட்டு பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவு மிக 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 சொற்பம்தான். ஆனால் படைப்புகளுடைய அறிவை ஒப்பிட்டு பார்க்கும்போது பெருமானுடைய அறிவில் அது சொற்பம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவில் ஒரு துளிதான் உலகத்தில் இருக்கிறது. ஆனால் அஷ்ரஃப் அலி தானவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறிவை பேயன் பைத்தியக்காரனுடைய அறிவுக்கு தரம் தாழ்த்தி பேசினாரே, இதை தேவ்பந்து என்றும் ஒத்துக்கொண்டு அதுக்கு நியாயம் பூச வழி தேடுகிறதே, இது குஃப்ரியத்தில் இல்லாமல். இதற்காகத்தான் மக்கா மதீனாவில் உள்ள உலமாக்கள் அவரை காஃபிர் என்றார்கள். தாஹிருல் காதிரி தேவ்பந்தியை காஃபிர் என்று சொல்ல மாட்டேன் என்று சொன்னால் அது பிரிட்டிஷனுடைய அவர் ஒரு ஏஜெண்டாக இருந்து சொல்லலாம். பிரிட்டிஷ் உருவாக்கிய அந்த சமூகத்தை பாதுகாப்பதற்காக சொல்லலாம். அவர் முஸ்லிம் அறிஞராக இருந்து சொல்ல சொல்லுகின்றவர் எப்படிப்பட்டவர் என்பது நமக்கு முக்கியம் அல்ல. சொல்லப்படுகின்ற விடயம் எது என்பதுதான் முக்கியம். ஆளை பார்த்து மார்க்கம் பார்க்க கூடாது, சத்தியத்தை வைத்து மார்க்கத்தை பார்க்க வேண்டும். இன்று காலம் மாறியிருக்கிறது. கண்ணில் பார்வை இல்லை, இதயத்தில் ஒளி இல்லை, மனதில் அச்சம் இல்லை.
இன்று பொருளாதாரத்தை மையமாக வைத்து உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. பொருளாதாரம்தான் வாழ்க்கையின் அச்சாணி என்று இன்று மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறார். மறுமையை நம்புவது, விசாரணையை நம்புவது என்பதெல்லாம் வாய்ப்பேச்சே தவிர இதயத்தில் அல்ல. ஈமானிய நம்பிக்கைகள் என்பது என்று வாய்ப்பேச்சுக்கள் மட்டும்தான். வாய்ப்பேச்சோடு இந்த உலகத்தை மையமாக கொண்டு செயல்படுகின்ற காபிர்களைப் போன்றவர்கள் அவருடைய பேச்சில் இன்பம் காணலாம். தேவ்பந்திகளையும் அணைத்துக் கொண்டு சகோதரனாக வாழ வேண்டும் என்று நினைக்கலாம். அது அவர்களுக்கு உரிமை. சொர்க்கமும் நரகமும் மனிதனுக்கு படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமா, நரகத்துக்கு செல்ல வேண்டுமா என்பதனை அவன் அவன் தீர்மானிக்க. சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றவன் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்று அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவான். நரகத்துக்கு செல்கின்றவன் எப்படியும் நடக்கலாம். சொர்க்கம் பல நிர்பந்தங்களுக்கு மத்தியில் பின்னி பிணைந்திருக்கிறது என்றும் நரகம் இச்சைகளுக்குள் சூழ்ந்திருக்கிறது என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். விரும்பியபடி பேச, விரும்பியபடி செயல்பட இருக்கின்றவர்களுக்கு அவருடைய மனம் எதெல்லாம் ஆசைப்படுகிறதோ அதையெல்லாம் தடையில்லாமல் செய்கின்றவர்களுக்கு நரகம் வரவேற்க காத்திருக்கிறது. இதை உணர்ந்து வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிம், முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்ற அல்லாஹுடைய கட்டளைகளை மனதார ஏற்றி செயல்பட முன்வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.